தித்தி மீடியா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பயன்படுத்திய பிரச்சார வேனை ஜானகி அம்மையாரிடம் இருந்தது. ஜானகி அம்மையாரிடமிருந்து திருநாவுக்கரசு, செல்வி ஜெயலலிதா அம்மையார் மற்றும் பலர் அந்த பிரச்சார வேனை நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. அந்த பிரச்சார வேனை நிறைய பேர் கேட்டுமே ஜானகி அம்மையார் யாருக்கும் கொடுக்கவில்லை. அந்த வேனை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கேட்ட உடனே கொடுத்துட்டார். உனக்கு தானப்பா தம்பி எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாரு. அந்த வேனை கொடுத்ததுல இருந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எடுத்ததே இல்லை. அந்த வண்டியோட நம்பர் இரண்டாயிரத்தி அஞ்சு. அந்த வண்டி பிரச்சாரமாக அரசியலில் கேப்டன் வந்தது இரண்டாயிரத்தி அஞ்சு. இரண்டுமே ஒத்து போகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஒரு சாம்பவனா இருக்கும்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் அவர் பாட பாணிகளை அவரை போலவே பின்பற்றக்கூடிய ஒரு நல்ல மனிதன், ஒரு தலை சிறந்த மனிதன் யார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் தான். ஜானகி அம்மையாருக்கும் தெரிந்தது, தம்பி அவருக்கு அடுத்து நல்வழியை நீ பின்பற்ற உன்ன மாதிரி நல்வழி யாரும் பின்பற்றது கிடையாது. எத்தனையோ பேர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாரிசு என்று நிறைய நடிகர்கள் சொல்கிறார்கள். நிச்சயம் நீ அவரை பார்த்திருந்தா நீதான் புரட்சி தலைவரோட வாரிசு என்று ஜானகி அம்மையாரும் கூறுகிறார்கள். ஜானகி அம்மையார் கேப்டன் விஜயகாந்த் அவர்களிடம் கோட்டு மற்றும் டை போன்ற பலர்களை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பயன்படுத்தியதை ஜானகி அம்மையார் கேப்டனிடம் மட்டும் கொடுத்துள்ளார். பல நடிகருக்கு பல கொடுத்திருந்தாலும் பிரச்சார வேனை மட்டும் கேப்டனுக்கு மட்டும் கொடுத்திருக்கிறார். ஏன்னா கேப்டன் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போலவே சில பட்டங்களும் அவர்களுக்கு உண்டு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்றால் இவருக்கு கருப்பு எம்ஜிஆர் என்று ரசிகர்கள் சூட்டிய மிக பிரமாதமான ஒரு பட்டம். ஜானகி அம்மையார் கொடுத்த அந்த வேனை பிரச்சாரங்களில் பயன்படுத்தினார் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.